இப்பொழுது நாம் லூக்கா எட்டாம் அதிகாரம் அஹ், இருபத்தி ஆறாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதாம் வசனம் வரை நாம் அஹ், தியானிக்க போகிறோம். இந்த பகுதி நல்ல தெரிந்த பகுதி. இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு கதரேன் நாட்டுக்கு வருகிறார். அங்கே லேகியோன் என்ற ஒரு மனிதனை அவர் சந்திக்கிறார். இந்த மனுஷன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ஸ் டுவெண்ட்டி செவனில் பார்க்கிறோம். The man was controlled by demons. For a long time he had not worn clothes or lived in a house. He lived in the tombs அப்படின்னு பார்க்கிறோம். இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், நெடுநாளாய் பிசாசு பிடிச்சவனா இருக்கிறான். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாள் அவன் வந்து ட்ரெஸ்ஸு போடாமல் வஸ்திரம் தெரியாதவனாக வீட்லேயும் அவன் இல்லை. He lived in the டூம்ஸ்னு பார்க்கிறோம். அவன் வந்து கல்லறையில் தங்கியிருக்கிறாங்க. எப்படி ஒரு பேடான சுச்சுவேஷனில் அந்த மனுஷன் இருக்கிறாங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடியும். என்னன்னா, for a long time he was controlled by demons. For a long time he had not worn clothes. Dress கூட போட முடியல. அது மாத்திரம் இல்லை, அவன் வந்து தன்னுடைய வீட்டில் கூட அவன் இல்லை. அவனுக்கு இப்போ வீடு இருக்கு, அவனுக்கென்று ஒரு குடும்பம் இருக்கு. ஆனால் அவன் குடும்பத்தை விட்டு, அந்த அவனுடைய சமுதாயத்தை விட்டு அவன் கல்லறைகளிலே அவன் வசிக்கிறவனா அங்கே காணப்படுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவன் வாழ்க்கையே வந்து ஒரு separated life. It was a very pathetic life. ஒரு பயங்கரமான ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறான். நீங்கள் வேற அஹ், நற்செய்தி பகுதியில் பார்க்கும்பொழுது அவன் இரவும் பகலும் அவன் கத் கத்துகிறவனாக, கல்லால் தன்னை கீறி கொள்ளுகிறவனாக, ப்ளீடிங் எல்லாம் அவன் totally his life was collapsed, இல்லைன்னா அவன் பெரிஷ்டு, ஒரு டெஸ்ட்ராய்டு லைஃப்னு சொல்லலாம். அவன் வாழ்க்கை அஹ், ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில அவன் வாழ்கிற அந்த சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, the man was now free of demons. He was sitting at Jesus feet. He was dressed and thinking clearlyன்னு பார்க்கிறோம். இந்த நடுவில் இருக்கிற அந்த இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது அந்த வசனங்களில் பார்க்கும் பொழுது அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுடைய வாழ்க்கையிலே குறுக்கிடுகிறதை பார்க்கிறோம். அவன் பேர் வந்து லேகியோன். ஏன்னா மல்டிபிள் டெமன்ஸ் வேர் தேர். அதை அவர் துரத்துகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது அந்த மனுஷன் வந்து he now he is free of demons. He was sitting at Jesus feet. He was dressed and thinking clearly. Totally God changed his life. அவன் வாழ்க்கையை அப்படியே ஒரு அ- அது நினைச்சு கூட பார்க்க முடியல. இந்த ப இந்த பகுதியை நம்ம அந்த இருபத்தி ஏழாவது வசனத்துல அவன் இருந்த சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அவனுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் இருக்கா, அவனுக்கு ஒரு டெலிவரன்ஸ் இருக்கா, அவனுக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயங்க. ஏன்னா அவனுக்கு வந்து பல நாட்களா பிசாசு பிடிச்சிருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை, அதிகமான பிசாசுகள் அவனுக்குள்ளாக காணப்படுகிறது. அவனை வந்து யாராலையும் சங்கிலியால கட்டப்பட முடியல அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அதனால தான் அவன் வந்து கல்லறைகள்ல வாசம் செய்கிறான், ட்ரெஸ்ஸு போட முடியல.
அவன் வந்து அவனுடைய ஞானத்துல கூட இல்லை அவன். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சந்திக்கிறதை பார்க்கிறோம். அவர் வந்து அவனை சந்தித்த பொழுது அவனுடைய வாழ்க்கை முற்றிலும் மாறியது. He was free from demon demonic oppression. அவன் டோட்டலி he was free. அது மாத்திரம் இல்லை, அவன் வந்து புத்தி தெளிந்தவனாக அவன் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு அவன் அங்கே உட்கார்ந்துருக்கிறதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. மூன்றாவதாக முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் பார்க்கிறோம். Jesus said to him, return home and tell how much God has done for you. So the man went away. He told people all over the town how much Jesus had done for him. இதுல அந்த முப்பத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா அவன் சுகமாயிட்டான். பிசாசுகள் அவனை விட்டு போயிடுச்சு. அவனுக்கு நார்மலாக ஆயிட்டான். புத்தி அவனுக்கு தெரியுது, அவன் யாருன்னு தெரியுது, அவன் எங்க இருக்கிறான்னு அவனுக்கு தெரியுது. எனவே அவன் வந்து ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இருக்கிறான். அப்போ ஆண்டவராகி அவன் ஆண்டவர்கிட்ட கேட்குறான், ஆண்டவரே நானும் உம்மை பின்பற்றி வருகிறேன்னு சொல்றான். பாருங்க, எவ்வளோ ஒரு இன்ஸ்டண்ட்டாக அவனுக்கு அவன் லைஃப்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஃபிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுது, ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுது. அவனுக்கு நல்ல ஒரு ஞானம் கூட வருது. இவர் ஆண்டவர், இவர் மேசியா என்பதை அவன் உணர்கிறான். உடனே Lord, I want to follow you, உங்க சீஷர்களோட என்னையும் சேர்த்துக்குங்கன்னு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனா இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய காரியத்தை அங்க செய்கிறதை பார்க்கிறோம். No, you return home, you return home, உன் வீட்டுக்கு நீ போ அப்படின்னு சொல்லுகிறத பார்க்கணும். நீ உன் வீட்டுக்கு போ. Your family is waiting, your family is suffering for a long time without you. நீ இல்லாம உன் குடும்பம் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. நீ உன் குடும்பத்துக்கு போ. Go back, go back to your place, go back to your house. நீ கல்லறையில இருந்தது போதும், நாங்கெல்லாம் திரும்பவும் நாங்க வனாந்தரத்துல சுத்திட்டு இருக்கிறோம். No, this is enough for you. நீ திரும்ப சுத்த வேண்டாம், நீ திரும்ப அலைய வேண்டாம். Go back to your home, stay with your family, enjoy with your family, stay with your society, tell about God, what he has done for you. ஆண்டவர் உனக்கு செய்ததை நீ சொல்லுன்னு சொல்லுகிறதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இந்த பகுதியை நான் பார்க்கும் பொழுது நான் எனக்கு வந்து ஒரே ஒரு காரியம் தெரியுங்க. God wants to restore the life of people. அது எந்த சூழ்நிலையில நாம இருந்தாலும் சரி, நீங்களா இருக்கலாம், நானா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, இது அவ்வளோதான். இனிமே இந்த லேகியோன் வாழ்க்கை ஒரு முடிஞ்ச வாழ்க்கை. ஜனங்கள்லாம் அவங்க ஊர்ல இருக்கிறவங்க நினைச்சிருப்பாங்க, இவன் ஒரு நாளைக்கு சத்தம் நின்னுடும், ஒரு நாளைக்கு இவன் வாழ்க்கை முடிஞ்சிரும் கல்லறையிலேயே. அவங்க உறவினர்கள் நினைச்சிருக்கலாம், அவங்க குடும்பம் நினைச்சிருக்கலாம். அவனுக்கு மனைவி பிள்ளைகள் இருந்தாங்களான்னு தெரியல, ஆனா நிச்சயமா குடும்பம்னு சொல்லுது, ஃபேமிலின்னு சொல்றதுனால இருந்திருக்கலாம். ஒரு நாள் இந்த மனுஷன் நம்மளை விட்டு மரித்து போவான்னு நினைச்சிருக்கலாம்.
ஆனா அவனுக்கு புது ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் கொடுத்தார். He restored his life. அவனுக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுத்தார். அவன் திரும்ப அந்த ஊருக்கு போய் நின்று இருப்பான். என்னை ஆண்டவர் சுகப்படுத்தினார், இயேசுன்றவர் சுகப்படுத்தினார், அவர் மெஸ்ஸியான்னு சொல்லியிருப்பான். எப்படி அந்த ஜனங்களுக்கு இருந்திருக்கும்? முதல்ல ஒரு பயம் இருந்திருக்கும், அப்புறம் ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட்டது. அந்த இடத்துல ஒரு பெரிய எழுப்புதல் உண்டானதை சரித்திரம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, how he restored his life. மூன்று காரியங்களை நான் அந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையில இந்த பகுதியில இருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, Jesus helped him voluntarily. லேகியோனுக்கு இயேசுவை தெரியாது. அவங்க ஊர்ல யாருக்கும் இயேசுவை தெரியாது. யாரும் இயேசுவை வந்து அவ அவனிடத்துல கூட்டிகிட்டே போகல. நீங்க இதற்கு முன் பகுதியை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த போட்ல ஏறிட்டு அக்கறைக்கு போவோம் வாருங்கள்ன்றாரு. இயேசுவே சொல்றாரு, சீஷர்களுக்கு தெரியாது அக்கறையில அங்க என்ன இருக்குன்னு தெரியாது. வழியில நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் வசனத்துல அங்க ஒரு புயல் காற்று வருகிறது, படகு அங்கே அமிழத்தக்கதாக அங்கே தண்ணீரால் நிரம்புகிறது. அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மனுஷனை விடுவிக்க கூடாதபடிக்கு ஒரு தடை வருகிறதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே நித்திரை செய்கிறதை பார்க்கிறோம். சீஷர்கள் சொல்றாங்க, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம் என்று. இயேசு கிறிஸ்து எழும்பி காற்றையும் கடலையும் அதட்டியதை பார்க்கிறோம். அதற்கு பின்புதான் அவர் இந்த கடற்க இந்த கரைக்கு வருகிறார், கதரேனுக்கு வருகிறார். அங்கே லேகியோனை சந்திக்கிறார் பிரியமானவர்களே. Jesus went on his own. He went and helped him voluntarily and delivered him. அநேக சூழ்நிலைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஜெபிக்கிறோமா ஜெபிக்கலையா, நமக்காக யாராகிலும் கவலைப்படுறாங்களா படலையா? One person is always worrying. One person is thinking about us. He is Jesus Christ. Hallelujah. அவர் நம்ம எப்பொழுதும் நினைக்கிறவராக இருக்கிறார். நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு கூட நம்ம சூழ்நிலை தெரியாம இருக்கலாம். நம்ம கூடவே படுத்திருக்கலாம், ஒய்ஃபா இருக்கலாம், ஹஸ்பண்டா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம். They are having their own uh, worries. They are having their own plans and schedule. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிங்காசனத்தில் இப்ப வீற்றிருந்தாலும் இப்பொழுது உங்களையும் என்னையும் அவர் அறிந்தவராய் இருக்கிறார். நம்முடைய உள்ளங்களை அறிந்தவராய் இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்தவராய் இருக்கலாம். கைவிடப்பட்ட நிலைமையிலே இருந்த ஒரு லேகியோனை ஆண்டவர் சுகப்படுத்த முடியும் என்றால் உங்களையும் என்னையும் நிச்சயமாக அவர் நிறுத்த முடியும், நிலைநிறுத்த முடியும் பிரியமானவர்களே. Whatever we lost, அது ஹெல்த்தா இருக்கலாம், இல்ல பினான்ஸா இருக்கலாம், இல்லை பிள்ளைகளா எதுவா இருந்தாலும், கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையில உங்களோடும் என்னோட சொல்லிக் கொண்டிருக்கிறார், I will restore your life, I will restore your life. நாம நினைக்கலாம், எப்படி ஆண்டவரே முடியும், எப்படி ஆண்டவரே முடியும்?
நிச்சயமாக முடியும். லேகியோனை திரும்பவும் அவர் அங்கே அவரை சுகப்படுத்துகிறதை பார்க்க. ரெண்டாவதாக நாங்கள் பார்க்கிறோம், He gave back his lost dignity. அவன் இழந்து போன அந்த கனத்தை அவர் கொடுக்கிறார். அவனை பார்த்தாலே ஓடுவாங்க ஜனங்க, கல்லால் அடிப்பாங்க, ஒருவரும் அவன் கிட்டக்க நெருங்க முடியலன்னு வேதம் சொல்லுகிறது. He lost his sense. That's why he didn't wear his dresses. அவன் நேக்கடா சுத்திட்டு இருக்கிறான். ட்ரெஸ் போடணுங்கிற அந்த ஒரு அறிவு கூட இல்லாம இருந்தான். இப்ப பாத்தீங்கன்னா அவன் ட்ரெஸ் போட்டு அவன் புத்தி தெளிந்து நல்ல ஒரு சிந்தனையோடு ஆண்டவரிடத்துல உட்கார்ந்து இருக்கிறான். ஆண்டவர் இந்த இடத்துல அவனுக்கு பிசாசை மட்டும் துரத்தல, அவனுக்கு வந்து அவன் இழந்து போன அந்த மனிதன், அவன் சுய மரியாதை, அவனுக்குள்ள ஒரு இந்த கனத்தை அவர் கொடுக்கிறதை பார்க்கிறோம் பிரியமான. அதுதான் நம்முடைய தேவன். நாம இழந்திருக்கலாம், நம்ம இப்போ அவமரி ஒரு மரியாதை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம், நம்மளை யாருமே மதிக்காம கூட இருக்கலாம், ஜனங்க வந்து நம்ம விட்டு விலகி போகலாம், இவளால பிரயோஜனம் இல்லை, இவனால பிரயோஜனம் இல்லை, she is fit for nothing அப்படி கூட சொல்லலாம் பிரியமானவர்களே. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நாம் இழந்து போன அந்த ம கனத்தை நமக்கு திரும்ப கொடுக்க விரும்புகிறார். He wants to give back our honor and dignity. சொசைட்டியில் நம்ம இழந்திருக்கலாம், நம்ம குடும்பத்தில் இழந்திருக்கலாம், இல்லை சர்ச்சில் கூட நம்ம மதிக்காம இருக்கலாம். ஆண்டவர் இந்த காலை வேளையில லேகியோனுக்கு எப்படி திரும்பவும் அந்த கனத்தை கொடுத்தாரோ அதே போல நமக்கும் திரும்ப கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். மூன்றாவதாக பார்க்கிறோம், He reunited him with his family. Hallelujah. இதுதான் பெரிய விஷயங்க. அவன் வரான்றா, ஆண்டவர் உடனே சரி வாப்பா என் கூட சீஷரா வா என் கூட அப்படின்னு சொல்லல. ஆண்டவர் அவனை பார்த்தார். அவன் வெகு நாட்களாக நெடு நாட்களாக he was away from his family. திரும்பவும் குடும்பத்தை அவர் இணைக்கிறவராய் இருக்கிறார். திரும்ப பிரிந்து போனவர்களை தேவன் இணைக்கிறவராய் இருக்கிறார். பிள்ளைகளை இணைக்கிறவராய் இருக்கிறார். பெற்றோர்களை இணைக்கிறவராய் இருக்கிறார். He wants to construct a family. He wants to form a family. சர்ச்சை விட்டு யாராவது போயிருக்கலாம், நமக்கு அந்த கவலை இருக்கலாம். Today God is telling they will come back to your church. They will reunite your family. உங்களை விட்டு கணவன் மனைவி இல்லை யாரு பிள்ளைங்க தூரமா இருக்கலாம். Don't worry about it. நான் கூட ஒரு டூ த்ரீ வீக்ஸா பிள்ளைகள் தூரமா இருக்கிறாங்கன்னுட்டு I am worried about them. எனக்கு தெரியல. My wife is very strong in her spirit and soul, but I am little bit weak. Now only I realised. ஆனால் ஆண்டவர் இந்த பகுதியை எனக்கு காண்பித்து, லேகியோன் அவன் வந்து முடிஞ்சு போச்சு அவன் கதை. அவங்க குடும்பத்துக்கோ அவனுக்கோ யாருக்குமே நம்பிக்கை இல்லை, அவனுக்கு வாய்ப்பே இல்லை. திரும்ப அந்த குடும்பத்துக்குள்ள அவன் போகிறதுக்கு, அவன் அவங்க ஊருக்கு போறதுக்கு வாய்ப்பே இல்லை. There is no chance, hundred percent impossible. But our God will make us Possible. Nothing is impossible to our God. Hallelujah, hallelujah. இந்த காலை வேளையிலே நான் உ- உறுதியாய் சொல்ல முடியும், ஆவியானவருக்கு துணையோடு நான் சொல்ல முடியும், நாம பிரிந்து யார் எங்க இருந்தாலும், எந்த காரணத்துக்காக இருந்தாலும், God wants to reunite our family. திரும்ப அவர் இணைக்கிற தேவனாய் இருக்கிறார். லேகியோனை அவன் குடும்பத்தோடு இணைத்து அவனை கனப்படுத்தி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்திருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே லேகியோன் போன்ற சூழ்நிலை நமக்கு இல்லாம இருக்கலாம். ஆனா நிச்சயமாக எந்த இழப்பாய் இருந்தாலும், இது நடக்காது, இனிமே என் வாழ்க்கையில அற்புதம் இல்லை, எனக்கு எதுவுமே அடுத்த ஸ்டெப்பு போக முடியாது. No, God wants to restore your life. அவர் திரும்பவும் God wants to renew your life. God wants to repair your life. அது எதுவா இருந்தாலும் சரி, அவர் ரிப்பேர் பண்ண முடியும், ரினியூ பண்ண முடியும், ரீப்ளேஸ் பண்ண முடியும். God is telling, I want to replace, I want to do great things in your life. இழந்து போன அந்த கனத்தை, ஆபீஸ்ல இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், எங்க இருந்தாலும் அதே கனத்தை அவர் திரும்பவும் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். குடும்பங்களை இணைக்கிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு அவரை அவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். பிரிய- பிரியமானவர்களே, as a family, let us submit us submit our family to his hands. அவருடைய கரத்துல நாம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கைவிடப்பட்ட சூழ்நிலையிலிருந்த லேகியோனை ஆண்டவரே சுகப்படுத்தினதோடு இல்லாம அவன் இழந்து போன கனத்தை கொடுத்தீர். அவன் இழந்து போன குடும்பத்தோடு அவனை சேர்த்து ஆண்டவரே மகிமைப்படுத்தினீரே. இப்பொழுது ஆண்டவரே, என்னை இணைப்பில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்காக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையில அவங்க இருந்தாலும் அந்த சூழ்நிலைகள் மாறுவதாக, மாறுவதாக, சுகம் உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக, ஒரு அற்புதம் நடக்கும்படி நான் செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில. இழந்து போன கனம், இழந்து போன மரியாதை உறவினர்கள் மத்தியிலே, நண்பர்கள் மத்தியிலே உண்டாவதாக இயேசுவின் நாமத்திலே. பிரிந்து போன குடும்பங்கள் இணைவதாக. பிள்ளைகள் தூரமாய் இருந்தாலும் ஆண்டவரே, பிள்ளைகள் கைவிடப்பட்டிருந்தாலும், பெற்றோர்கள் கைவிடப்பட்டிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே திரும்பவும் அந்த குடும்பங்கள் இணைக்கப்படுவதாக, இணைக்கப்படுவதாக. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. சபையை ஆசீர்வதிப்பீராக, பாஸ்டர் குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க, வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, பெண்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எக்ஸாம்ஸ் எழுதுகிற பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் கிருபையும் கொடுங்க சுவாமி.
மேரேஜ் ஆகாத பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். தடைகள் நீங்கட்டும் சுவாமி, ஒரு அற்புதம் நடக்கட்டும். என்னென்ன தடை இருக்கிறதோ இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே. சீஷர்களை பார்த்து சொன்னீரே, உங்கள் விசுவாசம் எங்கே என்று சொன்னீரே. ஆண்டவரே, நாங்கள் விசுவாசத்திலே உறுதிப்பட கிருபை செய்யுங்க. லேகியோனுக்கு சுகம் கொடுத்து அவனை குடும்பத்தோடு ஆண்டவரை சேர்க்க முடியும் என்றால் எங்களுக்கும் அற்புதம் செய்ய உங்களால் முடியும் ஆண்டவரே, முடியும், முடியும் கர்த்தாவே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. குழந்தைகள் இல்லாத கர்ப்பங்களை தொடுவீராக, தொடுவீராக இயேசுவின் நாமத்திலே. I speak healing for them, Father. I speak healing ஆண்டவரே. Touch their wombs, Father, in Jesus name, in Jesus name. எல்லா ஃபினான்ஷியல் ப்ராப்ளமும் இயேசுவின் நாமத்திலே நீங்குவதாக ஆண்டவரே. அற்புதங்கள் நடக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்கும்படி செய்யுங்க. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.